இயக்குனர் ஏ அகஸ்டின் பிரபு எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் சாதுர். இந்த படத்தை ராம் மணிகண்டன் தயாரித்திருக்காரு. இதுல அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன், ஜீவா ரவி, பாய்ஸ் ராஜன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஆதர்ஷ் சந்திரசேகரன் இசையமைத்திருக்காரு. சாதுர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இப்போ தான் ட்ரெய்லரும் எல்லாருமே நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். ஸோ முன்னாடிருந்தே கேட்டுட்டு இருந்தோம், ட்ரெய்லர் எப்போண்ணா காட்டுவீங்கன்னு சொல்லிட்டு. அவர் இங்கே தான் வந்து காட்டுவேன்னு சொன்னார். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறம் அதான் நீங்கள் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் படம் அதுக்கு முன்னாடி வரையும் பேசுகிறது நீங்கள் பார்த்து உங்களோட ரிவ்யூஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் இதில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ படத்தோட ப்ரொமோஷன், இதோட ரீச் எல்லாமே நீங்கள் பார்த்து சொல்கிறதுல எழுதுறதுல தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான். Thank you எல்லாருக்குமே. Thanks. Thank you sir.
வணக்கம், என்னோட பேர் சூர்யா. ஸோ இந்த படத்தில் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, ஒரு மெயின் ரோல் நான் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரெய்லர் ஆக்சுவலாக உண்மையாக சொல்லப்போனால் நாங்கள் ரஃப் கட்டு கூட நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அவர் காமிச்சதும் கிடையாது. அவர் எப்பவுமே அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுறதுல கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக உள்ள ஆள். ஸோ நம்ம என்ன தான் கூட ஒர்க் பண்ணுற பீப்புளாக இருந்தாலும் அவர் வந்துட்டு அவர் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த ட்ரெய்லரே காமிப்பார். ஸோ அப்படி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த ட்ரெய்லரும் பார்த்தோம். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். அகஸ்டின் ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரியே காமிக்காமே அந்த ட்ரெய்லரு சொல்லிடுச்சு படத்தை என்னென்னு. So thanks to everyone and thanks to press and media and friends and Jeeva Rai sir, Dhananjayan sir, எல்லாத்துக்குமே, என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்குமே. So Amar, Ajith, Damu and Chandru bro. Chandru bro வந்துட்டு அவரும் வந்து பார்த்திங்கன்னா கேமரா இவர மாதிரியே தான். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து காம்ப்ரமைஸே ஆகாமல் எடுக்கக்கூடிய ஒரு படம் இது இதுதான். நிறையா ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது, ஒரு இன்னும் கொஞ்சம் பெட்டராக போகலாம் பெட்டராக போகலான்னு சொல்லி ரொம்ப மெனக்கெடல் மெனக்கெடலாக நிறையா ஷார்ட்ஸ் இதில் பண்ணியிருக்காரு. நன்றி Chandru bro and thanks to everyone. Thank you, thank you all.
எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பளித்த அகஸ்டின் சாருக்கும் ப்ரொடியூசர் மணிகண்டன் ப்ரோக்கும் நன்றி. நான் இந்த படத்தில் எடிட் பண்ணேன்னு சொல்கிறத விட அகஸ்டின் அவரோட ஐடியாஸ்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு எடிட்டிங்கில் எல்லாமே கூட உட்காந்து டைம் அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணார். ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக பார்த்தாரு. அவர்னால் நிறையா கற்றுக்க முடிஞ்சுது. நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருப்பார், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் சிஜி யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் எடிட்டிங் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதனால் கூட உட்காந்து இது பண்ணலாம் இப்படி பண்ணலாம், சிஜிக்கு இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலான்னு ஒவ்வொரு விஷயம் நிறையா கற்றுக் கொடுத்துருக்காரு. நிறையா லேர்ன் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட இருந்து. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த படத்தை பற்றி எல்லோரும் நிறையா ஷேர் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம்.
ஸோ சதுர், முதலாவது நான் அகஸ்டின் பிரபு அவங்களுக்கு என்னோடய தேங்க்ஸையும் அவருடைய வாழ்த்துலையும் சொல்லிக்கிறேன். ஸோ அமர் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், சின்ன வயசுலேருந்து. ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட். ஸோ சின்ன வயசுலேருந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ், அதுக்கு ஸ்டன் கோரியோ நான் பண்ணுறது, ப்ளஸ் சின்ன சின்ன ரோல்ஸ், ஆக்டிங், ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்போம். So he has lot of great visions. நான் அவன் எப்போது ஹீரோ ஆயிடுவான், எப்போ பெரிய இடத்த ரீச் பண்ணிடுவான்னு நினச்சேன். So it's not too late, it's a good beginning. Trailer நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரம்மாண்டமாக இருக்குது ஆக்சுவலி. ஸோ அதுக்கு கிரெடிட் அஃப்கோர்ஸ் டைரக்டர் தான் சேரும். நார்மலாக ஷூட்டிங்கில் பார்க்குற விஷயத்துக்கும் அந்த எடிட்டிங் தென் விஎஃப்எக்ஸ் எல்லாம் போய் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து இப்படி ஒரு படம் அது இவ்வளவு பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற எல்லா டெக்னீஷியன், அஃப்கோர்ஸ் நானும் ஸ்டண்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்கும். இது மேக்ஸிமம் இருக்கக்கூடிய அநேகருக்கு, ஐ மீன் பெரும்பான்மையானோருக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஸோ வந்து எல்லாருக்கும் நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.